Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலான என்ன ராசி பலன்கள் இருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோல தொகுத்து வழங்க இருக்கிறோம் ராசி பலன்களை. ஸோ இதனால உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா நீங்க மற்ற ராசிகளை கேட்டுக்கொண்டு அப்புறம் உங்க ராசி வர வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. டேரெக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க கேட்டுக்கலாம். ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் முதல் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளது. எனவே சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மேலும் இன்றைய தினம் தமிழ் புத்தாண்டு தினங்க, தமிழ் வருட பிறப்பு. எனவே தமிழ் உறவுகள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த உளமார்ந்த தமிழ் புத்தாண்டு தின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த குரோதி வருடம் அனைவருக்கும் நல்ல வளத்தையும் செல்வத்தையும் கொண்டு வந்து தந்து அனைவருக்குமே அனைத்து வளங்களும் கிடைத்திட எல்லாம் வல்ல அந்த ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி வந்து ஆட்சி பலம் பெற்று வலுவாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இரண்டாம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில ராகு சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மூன்றாம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரகங்கள் தவிர ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நல்ல சூழ்நிலையாக இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் இன்றைய தினம் அதிகமாக நடக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும், நிம்மதி கிடைத்து நல்ல ஒரு நிதானத்துடன் நீங்கள் செயல்பட்டு வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளுங்க. நிதானம் மட்டும் உங்க கூடவே இருந்தது படி அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வெற்றிகள் உண்டு. அதனால் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். ஸோ பதற்றப்படாமல் நிதானித்து இன்றைய தினம் செயல்படுங்கள். வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் கிடைக்க பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். மற்றவங்களுக்காக நீங்க ஏதாவது கடன் வாங்கி கொடுத்துருக்கிறீங்க, ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு செட்டில் ஆகிடும். உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா இப்போ நீங்க தாராளமாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஏன்னா உங்களுக்கான சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கை கொடுங்க. சுபகாரிய முயற்சிகள் மட்டுமல்ல, நீங்கள் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வகையில் அது சிறப்பாக நல்லா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும்னா பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ எஃபர்ட் போட முடியுமோ அவ்வளோ எஃபர்ட் போட்டு அதிகமான வேலைகளை இன்னைக்கு செய்ய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் முடிக்கணும்னு ஆசை இருக்கோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு உங்களால் முடிக்க முடியும். பழைய பெண்டிங்கான ஒர்க்கை கூட இன்னைக்கு நீங்க தொடர்ந்து நடத்த முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க.
ஏதாவது நகைகள் வந்து நீங்க அடகு வைத்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரியான அடகு வைத்த நகை நகைகள்லாம் நீங்க மீட்டு முடியுங்க இப்பொழுது உங்களால. அதனால அதற்கான முயற்சிகள் நீங்க மேற்கொள்ளலாம். உங்களால வந்து கடன் தொல்லையெல்லாம் குறைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியும். அடகு வைத்த நகையெல்லாம் வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் இன்றைய தினம். கூட பிறந்த சகோதர சகோதரியிடம் நீங்க நல்ல நன்மைகளை பெறுவதற்கு கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. விட்டு கொடுத்து போறதுனால நீங்க கெட்டு போக மாட்டீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் வந்தாலும் குழப்பங்கள் ஏற்பட்டாலும் நீங்க உங்க சிந்தனை வளத்தை மட்டும் நீங்க நிதானித்து வந்து கடிவாளம் போட்டு நீங்க பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உங்க சிந்தனைகள் மூலமாக தான் பல குழப்பங்கள் மற்றும் பல சிக்கல்கள் வந்து சேரலாம். அதை மட்டும் நீங்க நிதானமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வேற லெவலில் இன்னைக்கு வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். உங்க பேச்சுக்கள்ல மற்றவங்க உங்களுக்கு கெத்து வந்து காட்டக்கூடிய வகையில நீங்க வந்து சிறப்பாக நல்ல மதிப்பை பெற முடியுங்க. பேசி பேசியே நல்ல ஒரு மதிப்பை உருவாக்கக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். ஏன்னா உங்க அனுபவ அறிவு உங்க பேச்சுக்கள் மூலமாக மற்றவங்களுக்கு தெரிய வரும். அதனால ஆட்டோமேட்டிக்காக மதிப்பு கூடக்கூடிய வாய்ப்புகள் உருவாங்க. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக கூட்டு வியாபாரியத்துல உங்கள் கூட்டாளிகள் மூலமாக நல்ல அனுகூலமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க வீடு கட்டணும் அல்லது வீடு ச கட்டணம் விட்டு வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் அல்லது ஏதாவது வீடு வந்து விற்கணும்னாலும் கூட இப்போ உங்களுக்கு அது லாபகரமாக அமையும். எனவே வீடு சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமாக நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் ஏதாவது புதிய இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்குறீங்க, புதிய கருவிகள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயத்துல அவசரப்படாம நிதானத்தோடு சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நல்ல பலன்களை பெறுவதற்கு உங்க வீட்டு குடும்ப பெரியவர்களின் சக்தியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்களிடம் நீங்கள் தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது நண்பர்களே. உங்க கூடுதல் சக்தியை வந்து நீங்க பாசிட்டிவாக யூஸ் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உங்களால பாத்தீங்கன்னா நிறைய பணம் யாருடைய உதவி இல்லாமல் தானாகவே உங்களால் சம்பாதிக்க முடியும். ஸோ தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க என்றதும் உங்களுக்கு வெற்றிகள் தானாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷமான ஒரு நாளுங்க. உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையே நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். உங்க காதலர் இல்லாம நீங்க இல்லை அப்படின்ற ஒரு உண்மை இன்னைக்கு உங்களுக்கு புரிய வரும். அதே மாதிரி உங்க காதலருக்கும் உங்களை வந்து தனியாக விட்டுட்டு போகக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு பாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் காதல் வாழ்க்கையில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ரொமான்ஸ் மிக்க ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பது நண்பர்களே. நீங்கள் வந்து உணர்ச்சி பூர்வமான பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய சமாதானப்படுத்தக்கூடிய அந்த திறமையை பயன்படுத்துங்க. அதன் மூலமாக எந்த விதமான சென்டிமெண்டலான ஒரு பிரச்சனைகளையும் நீங்க வந்து சால்வ் பண்ணிக்க முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். ஒவ்வொரு பணிகளிலும் நீங்க அந்தந்த டைம்ல முடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. நாளைக்குன்னு சொல்லிட்டு எந்த வேலையும் ஒத்தி வைக்க கூடாதுங்க. ஏன்னா நேரம் வந்து எப்பயுமே யாருக்காகவும் காத்திருக்காது. அதனால இன்னைக்கு வேலைகளை இன்னைக்கே முடிக்கிறது நல்லது. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. உங்க திருமண வாழ்க்கையில இன்னைக்கு அசாதாரணமான சில விஷயங்கள் நடக்கலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும். இன்றைய தினம் ஏதாவது அலங்காரம் பண்ணிக்கிறது அல்லது மசாஜ் பண்ணிக்கிறது போன்ற விஷயங்களுக்காக நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஆனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழல் அதன் மூலமாக ஏற்படும். அதனால ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளுங்க. நினைச்சது நடக்கும். உங்களுக்கான முயற்சிகளை நிதானத்தோடு செயல்படுங்கள். வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் பர்ஃபெக்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு ப்ளூ கலர் யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். கூட்டி வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைக்கி நல்ல அனுகூலமான ஒரு நாளுங்க. கூட்டாளிகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. இன்றைய தினம் சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்க பேச்சுக்கள் மூலமாக நல்ல மதிப்பு உண்டாகக்கூடிய கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்க விட முடியும். ஏன்னா உங்க அனுபவ அறிவு பேச்சின் மூலமாக சிறப்பாக வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு லாபம் அதிகரிக்கிறதுக்கு வீடு சம்பந்தமான மனை சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் நீ தாராளமாக மேற்கொள்ளலாங்க. எந்த விதமான மனை சார்ந்த விஷயங்களில் ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல தனலாபம் அதன் மூலமாக உண்டு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல அனுபவங்கள் வெளிப்படக்கூடிய ஒரு நாள். பேச்சு திறமை இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க மனசை வந்து அலைபாய விடக்கூடாதுங்க. ஏன்னா அதன் மூலமாக தான் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். நிதானித்து செயல்படுங்கள். புதிய இன்ஸ்ட்ருமெண்ட் ஏதாவது வாங்குறீங்க, புதியதாக ஏதாவது கருவிகள் வாங்குறீங்க அப்படின்னா அதில் அவசரப்படாமல் சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து போனாலும் நிதானத்தோடு செயல்பாடு நீங்கள் இன்றைய தினம் வந்து மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக அதை மாற்றிக்கொள்ள முடியும். உங்க சிந்தனைகள் மட்டும் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.